ஜெபக்கூடுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே கூடாரத்தை தகர்த்து எறிந்த கிறிஸ்துவுக்கு எதிரானவர்கள். நாட்டில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்தியா ஒரு ஜனநாயக நாடுதானா என்ற கேள்வியும் எழுகிறது. தற்போது கிறிஸ்தவர்கள் ஆராதனை நடத்தி கொண்டிருக்கும் போதே அவர்களின் கூடாரத்தை சேதப்படுத்தி அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளனர். கிறிஸ்தவர்கள் ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர் என ஒன்றாக இணைந்து ஒரு கூடாரத்தில் அமைதியோடு கைகளை தட்டி கர்த்தரை துதித்து பாடிக்கொண்டிருந்தனர். அப்போது கிறிஸ்துவுக்கு எதிரான பிற மதத்தினர் கூட்டமாக வந்து அவர்கள் ஆராதனை செய்து கொண்டிருந்த போதே அவர்களின் கூடாரத்தை கிழித்தெறிந்து சேதப்படுத்தினர். இத்தகைய கொடுமை நடந்து கொண்டிருக்கும் போதும் அவர்கள் இடைவிடாது கர்த்தரை துதித்து ஆராதனை செய்து கொண்டிருந்தனர். வடமாநிலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கொடுமை தொடர்ந்து அரங்கேறிக்கொண்டே வருகிறது. இதற்கான முடிவு விரைவில் வரும். இவர்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துதான் ஒரே கடவுள், அவர் நமக்காகவும் நமது பாவங்களுக்காகவும் சிலுவையில் மரித்தார் என்பதையும் அவர்தான் உண்மையான கடவுள் என்றும் விரைவில் உணர்வார்கள்.